ஆவ்னி சினிமேக்ஸ் குஷ்பு சுந்தர் வழங்கும் சுந்தர் சி நடிப்பில் அரண்மனை 4 மே 3 முதல் திரையரங்குகளில்.
காரில் சென்ற பெண் மேயர். ஆபாச ஆக்சன் செய்த டிரைவர். நடுரோட்டில் நடந்த வாக்குவாதம். போலீஸ் கொடுத்த பகீர் ரிப்போர்ட். விசாரணைக்கு உத்தரவிட்ட முதல்வர். கேரள மாநிலத்தின் தலைநகராக உள்ளது திருவனந்தபுரம் மாநகராட்சி. இப்பகுதியின் பெண் மேயராக உள்ளவர் ஆர்யா ராஜேந்திரன். இவர் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியைச் சேர்ந்தவர். கல்லூரியில் 2ஆம் ஆண்டு படிக்கும் போதே மேயரானதால் இந்தியாவின் இளம் மேயராக பிரபலமானவர். அதன் பிறகு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சட்டமன்ற உறுப்பினரான சச்சின் தேவ் என்பவரை திருமணம் செய்து கொண்டார். இந்த கம்யூனிஸ்ட் தம்பதிக்கு ஒரு குழந்தை உள்ளது. கடந்த ஆண்டு கை குழந்தையை வைத்துக் கொண்டு மேயர் பணி செய்த புகைப்படங்கள் சமூக வலைதளங்களில் வைரலானது. இந்த நிலையில் கடந்த 27ஆம் தேதி தனது கணவர் சச்சின் தேவுடன் காரில் மேயர் ஆர்யா ராஜேந்திரன் சென்று கொண்டிருந்தார். இரவு 9:45 மணியளவில் திருவனந்தபுரம் பிளாமேடு அருகே மேயரின் காருக்கு முன்னால் சென்ற அரசு பேருந்து வழிவிடவில்லை என்று சொல்லப்படுகிறது. அத்துடன் அந்த பேருந்தை ஓட்டிச் சென்ற டிரைவர் யாது என்பவர் ஆபாச சைகை காட்டியதாகவும் மேயர் சார்பில் குற்றம் சாட்டப்படுகிறது. அத்துடன் அந்த பேருந்தை ஓட்டிச் சென்ற டிரைவர் யாது என்பவர் ஆபாச சைகை காட்டியதாக குற்றம் சாட்டி மேயர் ஆர்யா ராஜேந்திரன் மற்றும் அவரது கணவர் சச்சின் தேவ் பஸ்ஸை வழிமறித்து வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதையடுத்து அபாயகரமாக பேருந்தை ஓட்டிச் சென்றதாகவும் தன்னை அவதூறாக பேசியதாகவும் பேருந்து ஓட்டுநர் யாது மீது காவல் நிலையத்தில் அன்றைய இரவே மேயர் புகார் செய்தார். புகாரை பெற்ற போலீசார் ஓட்டுநர் யாது மீது வழக்கு பதிவு செய்து கைது செய்தனர். அதன் பிறகு ஜாமீனில் வெளிவந்த டிரைவர் யாது தன் மீது தவறு இல்லை என்றும் மேயர் சாமானியர்கள் மீது அதிகாரத்தை பயன்படுத்துவதாகவும் பகிரங்க குற்றச்சாட்டை முன்வைத்தார். தான் மேயரை பார்த்து ஆபாச சைகை எதுவும் காட்டவில்லை என மறுப்பும் தெரிவித்திருந்தார். தொடர்ந்து பேசியவர், ஒன்வேயில் மேயர் சென்ற கார் பஸ்ஸை முந்தி செல்ல முயன்றது. ஆனால் அங்கு பஸ்ஸை ஒதுக்கி வழிவிட இடமே இல்லை என நடந்த சம்பவம் தொடர்பாக விளக்கம் அளித்தார். இதையடுத்து கேரள பாஜகவினர் பொதுமக்கள் பயன்படுத்தும் பேருந்தை எப்படி கம்யூனிஸ்ட் மேயர் குடும்பம் தடுத்து நிறுத்தி இடையூறு செய்யலாம் என கேள்வி எழுப்பி கண்டனம் தெரிவித்தனர். ஆனால் இது தொடர்பாக செய்தியாளர்களை சந்தித்து விளக்கம் அளித்த மேயர் ஆர்யா ராஜேந்திரன், மோதுவது போல சென்ற அரசு பேருந்து டிரைவர் எங்களை பார்த்து ஆபாசமாக சைகை காட்டினார். நாங்கள் பேருந்தை தடுத்து நிறுத்தவில்லை. சிக்னலில் நிற்கும் போதுதான் விளக்கம் கேட்டோம். அப்போதும் திமிராக பேசிய ஓட்டுநர் போதைப் பொருள் கவரை வீசுவதை பார்த்தோம். நான் துறை அதிகாரிகளிடம் புகார் அளித்து விட்டேன். எங்க காருக்கு சைடு தராத பிரச்சனை ஒன்றும் இது இல்லை என விமர்சனங்களுக்கு காட்டமாக பதிலடி கொடுத்தார். அதே சமயம் மேயர் பயணித்த சிவப்பு நிற கார் KSRTC பஸ்ஸை வழிமறித்து குறுக்காக நிற்கும் CCTV காட்சிகளும் வெளியாகி பேசுபொருளாக மாறியுள்ளது. இதையடுத்து அம்மாநில போக்குவரத்து அமைச்சர் விசாரணை நடைபெற்று வருவதாகவும் நடவடிக்கை கட்டாயம் எனவும் விளக்கம் அளித்தார். டிரைவர் மீது தவறு இருந்தால் மட்டுமே நடவடிக்கை என உறுதியளித்த நிலையில் மேயர் புகார் அளித்த டிரைவர் யாதுவை கேரள மாநில சாலை போக்குவரத்து கழக அதிகாரிகள் சஸ்பெண்ட் செய்து அதிரடி காட்டியுள்ளனர். இதையடுத்து பேசிய கேரள போலீசார் KSRTC ஓட்டுநர் யாது மீது ஏற்கனவே வழக்குகள் இருப்பதாக தகவல் தெரிவித்துள்ளனர். கடந்த 2022ஆம் ஆண்டு அஜாக்கிரதையாக வாகனம் ஓட்டியது, கடந்த 2017ஆம் ஆண்டு ஆபத்தான முறையில் பேருந்து ஓட்டிய வழக்கு மற்றும் அதே ஆண்டு பொது இடத்தில் பெண்ணை ஆபாசமாக பேசிய வழக்கு நிலுவையில் இருப்பதாக கேரள போலீசார் தெரிவித்துள்ளனர். தொடர்ந்து மேயர் புகார் குறித்தும் விசாரணை நடைபெற்று வருகிறது.
தமிழகத்தின் அரசியல் புலனாய்வு வரலாறு Nakkheeran பப்ளிகேஷன்ஸ். இந்த கோடை விடுமுறையை புத்தகங்களுடன் கொண்டாடுங்கள். கோடை காலத்தை முன்னிட்டு ஏப்ரல் 23 முதல் மே 30 வரை Nakkheeran வெளியீடுகளான அனைத்து நூல்களுக்கும் 25% சிறப்பு தள்ளுபடி. புத்தகங்களால் கோடையை கொண்டாடுவோம்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.